வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவம்.
शोभमान सुन्दरेश्वरधनेत्र ग्रामनगर।
யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் குடும்பத்துடன் உயிர் மாய்ப்பு. நாடு கடத்தப்பட்ட ஒப்பந்த கொலையாளி வெலிகம சஹான் அதிரடியாக கைது. நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட ரயில் சாரதிகள் தீர்மானம். நாளை முதல் முதியோருக்கான ஜூலை மாத நிவாரண கொடுப்பனவு. தேங்காய் எண்ணெயில் கலப்படம், நாடு முழுவதும் சோதனை நடவடிக்கை. வங்கக்கடலில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கந்தளாயில் விசேட வாகன சோதனை, போலீசார் அதிரடி நடவடிக்கை. மாகாண சபை தேர்தலை உடன் நடத்துமாறு வலியுறுத்தும் பெப்ரல். ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் சட்ட நடவடிக்கை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாட்டில் ஏழு மாதங்களில் வீதி விபத்துக்களால் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. நியூயார்க்கில் துப்பாக்கிச்சூடு, போலீஸ் அதிகாரி உட்பட பலர் பலி.
ஜட்டினுவரு பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவரும் அவரது மனைவி மற்றும் மகளின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
பேராதனை யகலதென்ன சுனிலகம பகுதியிலுள்ள வீட்டில் அவர்களின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்கள் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர், நாற்பத்தி நான்கு வயதுடைய அவரது மனைவி மற்றும் அவர்களது பதினேழு வயதுடைய மகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் தூக்கில் தொங்கிய நிலையிலும் அவரது மனைவி மற்றும் மகளின் சடலங்கள் வீட்டின் அறைகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து பேராதனை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் கும்பல் உறுப்பினரான வெலிகம சகான் என்று அழைக்கப்படும் சகான் சிசி கலும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவர் இந்தியாவின் சென்னையிலிருந்து நேற்றிரவு நாடு கடத்தப்பட்ட நிலையில் விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய இவர் பாணந்துறை மற்றும் களுத்துறையில் நடந்த இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களிலும் மட்டக்குளியவில் பத்தே சுரங்க என்ற நபரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திலும் முக்கிய சந்தேக நபர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அவர் ஒரு ஒப்பந்த கொலையாளி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் களுத்துறை குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவம் இன்றைய தினம் காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது.
இன்று காலை முதல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ கொடியேற்றத்துடன் மகோத்சவம் ஆரம்பமானது. இந்த நிலையில் கொடியேற்றத்திற்காக சம்பிரதாயபூர்வமாக கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதேவேளை நேற்றைய தினம் செம்மணி பகுதியில் உள்ள நல்லூரான் வளைவிலும் கைலாச பிள்ளையார் கோவிலுக்கு அருகிலுள்ள நல்லூரான் தெற்கு வாசல் வளைவிலும் சேவல் கொடி நாட்டப்பட்டது. இன்று ஆரம்பமான நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் வைரவர் உற்சவம் நடைபெற்றது. இன்றிலிருந்து தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மகோத்சவம் இடம்பெற்று சப்பரம் தேர் தீர்த்தமன்று நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் நிறைவு பெறும். இந்நிலையில் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பமாகியது. இதன்போது நல்லூர் ஆலய முன்வாயிலால் திடீரென ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. திருவிழா காலத்தில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனங்களும் உள்ளே நுழைவதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி இல்லை. நல்லூர் கந்தன் ஆலயமானது உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தின் அடாவடி இன்னமும் தொடர்கிறதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. கடந்த வருடம் திருவிழாவின் போதும் பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்திற்குள் சென்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பல கோரிக்கைகளை முன்வைத்து ரயில் சாரதிகள் இன்று நள்ளிரவு முதல் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர்.
பல சந்தர்ப்பங்களில் தங்களது பிரச்சினைகள் குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்த போதிலும் இதுவரை நிரந்தர தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என ரயில் சாரதிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பிரச்சினைகள் குறித்து நேற்று திங்கட்கிழமை ரயில்வே பொது மேலாளருடன் கலந்துரையாடியதாகவும் இதன்போதும் எம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை எட்ட முடியவில்லை என ரயில் இயந்திர பொறியியலாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன வியந்துவ தெரிவித்துள்ளார்.
முதியோருக்கான ஜூலை மாதத்திற்கான நிவாரண கொடுப்பனவுகள் நாளை முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
ஆறு லட்சத்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்காக மூவாயிரத்தி நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த நிவாரணத் தொகை பயனாளிகளின் அஸ்வெசும வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கி கணக்குகளிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
உரிய முறையில் பொதி செய்யப்படாத தேங்காய் எண்ணெயில் கலப்படம் செய்யப்படுவதாக கிடைத்த முறைப்பாடுகளை தொடர்ந்து நாடு முழுவதும் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
உரிய முறையில் பொதி செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெயை மாத்திரமே எதிர்காலத்தில் விற்பனை செய்வதற்கு அனுமதிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எழுபத்தி ஐந்து விற்பனை நிலையங்கள் மற்றும் உற்பத்தி நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்ட தேங்காய் எண்ணெய் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதில் இருபத்தி இரண்டு மாதிரிகளில் பிற பொருட்கள் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கமைய நுகர்வோர் தரமான தேங்காய் எண்ணெயை பெறுவதை உறுதிப்படுத்தும் வகையில் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நுகர்வோர் விவகார அதிகார சபை ஆகியன இணைந்து உரிய முறையில் பொதி செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெயை மாத்திரம் விற்பனை செய்வதற்கு அனுமதிக்க தீர்மானித்துள்ளன. இதனை மீறும் வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அனைத்து பொதி செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய்களும் எஸ் எல் எஸ் தர முத்திரையை கொண்டிருக்க வேண்டும் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
வங்கக்கடலில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது.
இன்று அதிகாலை பன்னிரண்டு பதினொன்று அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக இந்திய தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் மையம் கடலுக்கு அடியே பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகே அமைந்திருந்தது. இந்த நிலநடுக்கத்தால் இதுவரை எவ்வித சேதமோ அல்லது உயிரிழப்போ பதிவாகவில்லை. தற்போது வரை சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் பகுதியில் சிறிய அளவிலான அதிர்வு உணரப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் இந்த பூகம்பம் ஏற்பட்டுள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கந்தளாய் போலீசாரினால் இன்று கந்தளாய் நகரின் முக்கிய வீதிகளில் விசேட வாகன சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
சுமார் மூன்று மணித்தியாலங்கள் நீடித்த இந்த நடவடிக்கையில் மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் பல்வேறு வாகனங்கள் வழிமறிக்கப்பட்டு உரிய ஆவணங்கள், வாகன அனுமதி பத்திரங்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் சரிபார்க்கப்பட்டன. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களும் பின் அமர்ந்தவர்களும் தலைக்கவசம் அணிந்துள்ளார்களா என்பதும் தெளிவாக சோதிக்கப்பட்டது. விதிமீறல்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக உடனடி சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதுபோன்று திடீர் சோதனைகள் எதிர்வரும் நாட்களிலும் இடம்பெறும் எனவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நீண்டகாலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுதந்திரமானதும் நீதியுமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் வலியுறுத்தியுள்ளது.
இது தொடர்பாக பெப்ரல் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தற்போதைய மாகாண சபைகளின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் இருபது அன்று முடிவடைந்து அன்றிலிருந்து பதினோரு ஆண்டுகள் ஆகின்றன என்று சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டத்தின்படி மாகாண சபை தேர்தல்கள் ஆறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட வேண்டும். ஆனால் பல்வேறு காரணங்களால் இது நடத்தப்படவில்லை. பொதுமக்களிடமிருந்து பல முறை கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. எனவே தேர்தல்களை நடத்துவதில் ஏற்படும் தாமதங்கள் பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளிடையே கவலைகளை எழுப்பியுள்ளது என்றும் பெப்ரல் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. மாகாண சபை சட்டம் அல்லது மாகாண சபை தேர்தல் சட்டம் திருத்தப்பட்டால் அது செயல்முறையை மேலும் தாமதப்படுத்தும். இருப்பினும் தேர்தலை மேலும் தாமதமின்றி நடத்துவதற்கான சட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதில் முதன்மை கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பெப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
மகரகம பிலியந்தல வீதியில் உள்ள கொடிகமுவ பகுதியில் அமைந்துள்ள வாகன அலங்கார நிலையத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. தீயை அணைப்பதற்காக இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக கொழும்பு கோட்டை தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்குமாறு கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த டில்ஷி அம்சிகா என்ற பதினாறு வயது மாணவியின் மரணம் தொடர்பில் ஆராய்வதற்காக ஏற்கனவே பத்து பேரடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நேற்று மாணவியின் தாயார் மற்றும் தந்தை ஆகியோர் முன்னிலையாக இருந்தனர். அத்துடன் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலினும் நேற்று புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தார். வழக்கு விசாரணையின் போது மாணவியின் பாடசாலை வரவு தொடர்பான ஆவணம் மற்றும் மேலும் சில ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்காக போலீஸ் தரப்பில் கால அவகாசம் கோரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
இலங்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆராய்வதாக ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களது கூட்டமைப்பின் செயலாளர் பிரேமசிறி மாணக்கி எச்சரித்துள்ளார்.
இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பாக சர்வதேச நாடாளுமன்ற ஒன்றியம் மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையகத்திடம் முறையிடப் போவதாகவும் மானகே எச்சரித்துள்ளார். முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கான சிறப்பு உரிமைகளை ரத்து செய்வதற்கும் ஒரு வரைவு சட்டத்தை அமைச்சரவை கடந்த மாதம் அங்கீகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் இந்த ஆண்டு இதுவரை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாடு முழுவதும் வீதி விபத்துக்களால் மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரெடரிக் வூட்லர் தெரிவித்துள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகள் மீது சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தினமும் நிகழும் உயிரிழப்புகளை குறைப்பதில் பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
நியூயார்க்கின் மத்திய மன்ஹாட்டனில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் போலீஸ் அதிகாரி உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
லாஸ் வேகாஸை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான சேன் தமுரா என அடையாளம் காணப்பட்ட ஒருவரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். பின்னர் அவர் தனக்குத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். மன்ஹாட்டனின் நெரிசலான பகுதியில் உள்ள ஒரு வானளாவிய கட்டடத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்ததால் அந்த பகுதியில் உடனடியாக ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் போலீஸ் அதிகாரி ஒருவரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர் ஒருவரும் மற்றும் நான்கு பொதுமக்கள் அடங்குவர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கிளீன் sri lanka தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மூதூர் ஹபீப் நகர் கடற்பகுதி இன்று காலை தூய்மைப்படுத்தப்பட்டது.
மூதூர் கட்டை பறிச்சான் இருநூற்றி இருபத்தி மூன்றாவது இராணுவ படைப்பிரிவின் ஏற்பாட்டில் கடற்கரை சுத்தம் செய்யும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த சிரமதான பணியில் அதிகளவான இராணுவத்தினரும் மூதூர் போலீசாரும் இணைந்து சிரமதானத்தை முன்னெடுத்திருந்தனர். இதேவேளை கிளிநொச்சி கௌதாரிமுனை கடற்கரையில் கிளீன் sri lanka செயல் திட்டமான சிரமதான பணிகள் இன்று காலை ஐம்பத்தி ஐந்தாவது இராணுவ படைப்பிரிவின் மேஜர் ஜெனரல் அருணா விஜகோன் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் எஸ் முரளிதரன் ஆகியோர்களின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதேபோன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள ஏழு இடங்களில் சிரமதான பணிகளில் இராணுவத்தினருடன் இணைந்து பூநகரி பிரதேச செயலாளர் ஆயக்குலன், அரசு அதிகாரிகள், போலீசார் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பங்கெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.